யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் இருக்கிற வீடுகளில் நடந்த குற்றச்செயல்கள் மற்றும் வீடுகளுக்கு தீ வைப்பு தொடர்பான சம்பவங்கள் வந்து போலீசாருக்கு வந்து முறைப்பாடுகளாக கிடைத்திருக்கு. அதன் அடிப்படையில் வந்து இப்போ வந்து ஒரு புதிய தகவல் ஒன்று திடுக்கிடும் விதமாக வெளிவந்திருக்கு. அது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் Pirasath. என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ளே போகலாம். யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் வந்து வீடுகளில் நடந்த குற்றச் செயல்கள் மற்றும் இந்த வீடுகளுக்கு வந்து தீ வைத்து எரிக்கப்பட்டது. அது தொடர்பாக யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு வந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றது. அதன் அடிப்படையில் வந்து போலீசார் வந்து தீவிரமான விசாரணைகளை வந்து மேற்கொண்டிருந்தார்கள். அதன் காரணமாக இப்போ வந்து உரும்புராயை சேர்ந்த 3 நபர்களை கைது செய்திருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த 3 நபர்களுமே 21 வயது நிரம்பிய இளைஞர்களாக இருந்திருக்கிறார்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 21 வயது நிரம்பிய இளைஞர்கள் சொன்னால் இப்போதான் படிப்பை முடித்து சமூகத்தில் வந்து வெளியேறியிருப்பார்கள் என்று சொல்லணும். இந்த சிறு வயதிலேயே வந்து இவ்வாறான செயற்பாடுகளை வந்து மேற்கொண்டு இப்போ போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் வந்து உரும்பிராய் பகுதியை சேர்ந்தவர்கள் எனவும் இவர்கள் வந்து பயன்படுத்திய 3 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் 2 வாள்கள் மற்றும் வந்து 4 பெட்ரோல் குண்டுகளும் போலீசாரால் வந்து தற்சமயம் மீட்கப்பட்டிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்களை இயக்கியது யார் என்று சொல்லி பார்த்தோம்னா ஐரோப்பிய நாட்டில் இருக்கிற ஒருவர் வந்து பணத்தை இங்கே இருக்கிற ஒரு ஆள்கிட்ட கொடுத்து இந்த கட்ட பஞ்சாயத்து செய்வாங்க அந்த முறைப்படி மாதிரி இவர் வந்து அந்த பணத்தை கொடுத்து இவர்களை வந்து அந்த வீடுகளை வந்து தீ வைக்கிறது மற்றும் குற்றச்செயல்களை புரியறதுக்காக பணம் வெளிநாடுகள் இந்த வரைக்கும் இவை வந்து அந்த குற்றச்செயல்களை புரிந்து வந்திருக்கிறார்கள். உண்மையை கேட்க வந்து ஒரு சினிமா பாணியில நடக்கிற சம்பவங்கள் மாதிரி இருக்குன்னு தான் சொல்லணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 21 வயது நிரம்பிய இளைஞர்கள்னு சொல்லிக்க அவர்களுடைய வயது வந்து ஒரு கொஞ்ச வயது என்று தான் சொல்லணும். அவர்கள் வந்து இந்த குற்றச்செயல்களில் ஈடுபடுவதற்கான பிரதான காரணம் அவர்களுக்கான அந்த பணம் வந்து வெளிநாடுகளில் இருந்து வந்திருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் அண்மை காலங்களில் இவ்வாறான செயற்பாடுகள் அதிகரித்த வண்ணம் இருக்குது என்று தான் சொல்லணும். இப்பொழுது போலீசார் வந்து அந்த 3 நபர்கள்ட்டையும் வந்து தீவிரமான விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். முக்கியமாக இந்த திருநெல்வேலி பகுதியில் இருந்த இந்த கடைகள் எரிப்பு தொடர்பாக ஒரு திடுக்கிடும் தகவல் ஒன்று வெளிவந்திருக்கு. வெளிநாட்டில், அதாவது ஐரோப்பிய நாட்டிலிருந்து ஒருவர் வந்து இங்கே இருக்கிறவருக்கு பணம் அனுப்பியிருக்கிறார். அந்த நபர் வந்து இப்ப இந்தியாவுக்கு வந்து தப்பி சென்று விட்டார். அந்த நபர் தான் இவர்களுக்கு பணத்தை கொடுத்து இந்த செயற்பாடுகளை வந்து யாழ்ப்பாணத்தில் நடக்கிற சில செயற்பாடுகளை வந்து செய்ய சொல்லியிருக்கிறார். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த ஆரம்ப காலத்தில் இருந்த கட்ட பஞ்சாயத்து போன்ற முறைகள் மாதிரி இப்போ வந்து அந்த பணத்தை வாங்கிட்டு இந்த ஒரு இளம் வயதினர், அதாவது ஆக வயது கூடினவர்கள் அல்ல, உங்களுக்கு நான் ஏற்கனவே குறிப்பிட்டதன் பிரகாரம் 21 வயது நிரம்பிய இந்த இளைஞர்கள் வந்து இவ்வாறான செயற்பாடுகளில் வந்து ஈடுபடுகிறார்கள். உண்மையிலேயே வர வர யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இளம் சமுதாயம் எங்கே போகுது என்று நாங்கள் கொஞ்சம் யோசிக்கத்தான் செய்யணும். இதற்கு பின்புலமாக பல செயற்பாடுகள் இடம்பெற்று கொண்டு இருக்குது என்று தான் சொல்லணும். ஆரம்ப காலத்தில் இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெற இல்லை. ஆனால் இப்போதான் இவ்வாறான செயற்பாடுகள் மற்றும் இந்த வாழ்வெட்டு கலாச்சாரங்கள் வந்து யாழில் வந்து தலை தூக்கி இருக்கு என்று சொல்லணும். இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதையும் மறக்காம உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துக்கோங்க. மறக்காம எனக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.